வணக்கம் நேர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே ஏசிய கிண்ண தொடரினுடைய ஒன்பதாவது போட்டி நேற்றைய தினம் நிறைவுக்கு வந்தது. ஆப்கானிஸ்தான் வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான போட்டி, குரூப் பியினுடைய போட்டி. இந்த போட்டியில் பங்களாதேஷ் தோல்வியடையுமாக இருந்தால் ஆப்கானிஸ்தான் அணி ஈஸியாக சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும் என்ற ஒரு அடிப்படையிலே தான் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் பங்களாதேஷ் அணியினுடைய துல்லியமான நான்கு மாற்றம், அதே போன்று துல்லியமான பந்து வீச்சின் மூலமாக ஆப்கானிஸ்தான் அணியினை பங்களாதேஷ் அணியினர் வீழ்த்தி இருந்தார்கள் எட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் முழுமையாக நாங்கள் பார்ப்போம். அதே போல இன்றைய தினம் யுஏஇ பாகிஸ்தான் அணிகளுக்கான போட்டி. இந்த போட்டியிலே எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணி சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெறும். குரூப் ஏ பொறுத்தவரையிலே முதலாவது போட்டி முதலாவது அணியாக இந்தியா தகுதி பெற்றிருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக எந்த அணி தகுதி பெறும் என்பதற்கான ஒரு போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது நேற்றைய தினம் ஏசிய கிண்ண தொடரினுடைய, அதாவது இப்பொழுதுதான் ஏசிய கிண்ண போட்டி ஆரம்பிக்கப்பட்டது போல் இருந்தது. ஒன்பது போட்டிகள் இடம்பெற்று முடிந்தன. ஆனால் ஒரு சில ரசிகர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், ஏசிய கிண்ண போட்டியில் எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பு இல்லை, அது ஒரு ரசனை இல்லை, அந்த போட்டியினை இறுதி வரைக்கும் ஒரு ரசனையோடு பார்ப்பதற்குரிய போட்டிகள் எதுவும் அமையவில்லை என்பதாக. ஆனால் நேற்றைய போட்டி ஏசிய கிண்ண தொடருடைய ஒன்பதாவது போட்டி ரசனை மிகுந்த ஒரு போட்டியாக இருந்தது. இறுதி வரைக்கும் ஒரு பரபரப்பான ஒரு போட்டியாக இருந்தது. அதே போன்றுதான் இலங்கை வெர்சஸ் ஹாங்காங் அணிகளான போட்டியும் இறுதி வரைக்கும் ஒரு ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு போட்டியாகவும் அமைந்திருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே இந்த போட்டியிலே வாழ்வா சாவா, ஆப் பங்களாதேஷ் அணியினருக்கு வாழ்வா சாவா. ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி பெற்றால் ஓகே, தோல்வி அடைந்தால் அடுத்த போட்டியில் பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் பங்களாதேஷ் அணி கண்டிப்பாக இந்த போட்டியிலே வெற்றி கொண்டால் தான் இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெறக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சமாவது இருக்கும் என்ற வகையிலே தான் பங்களாதேஷ் அணி நான்கு மாற்றங்களோடு களமிறங்கியிருந்தார்கள். அருமையான ஒரு நான்கு மாற்றங்கள் தான். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் எமோனை தூக்கிவிட்டார்கள். தூக்கிவிட்டு சைப் ஹசனை ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக கொண்டு வந்தார். நூருல் ஹசனையும் அணிக்குள் இணைத்திருந்தார்கள். அன்சிம் சக்கீபையும் அணிக்குள் உள்வாங்கிக் கொண்டார்கள். இப்படி நான்கு மாற்றங்களை கையாண்டிருந்தார்கள் பங்களாதேஷ் அணி. பங்களாதேஷ் அணி நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதல்ல துடுப்படுத்தாடத்தான் தேர்வு செய்திருந்தார்கள். அந்த வகையில முதல்ல துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி நூத்தி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஆனால் இந்த ஓட்ட இலக்கு இந்த மைதானத்தில் போதாது. இருந்தாலும் இந்த போட்டியிலே தன்னுடைய பந்து வீச்சு திறமையின் மூலமாக மடக்கி விட்டார்கள் ஆப்கானிஸ்தான் அணியினை. நூத்தி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஐந்து விக்கெட்டுகளில் இருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் பங்களாதேஷ் அணி பங்களாதேஷ் அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சைப் ஹசன் முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி எட்டு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டமிழ ஆட்டமிழந்திருந்தார். முப்பத்தொரு பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக்கர் நூத்தி அறுபத்தி ஏழு தசம் ஏழாக இருந்தது. அதே போன்று லிட்டில் குமார் தாஸ் ஒன்பது ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து வெளியேறினார். வலிமை போன்று தௌஹித் இருந்தோ தன்னுடைய பங்குக்கு இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபது பந்துகளுக்கு ஒரு ஆறு ஓட்டம் ஒரு நான்கு ஓட்டம் மடங்களாக. அதே போன்று ஹுசைன் பதினோரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஜாக்கர் அலி ஆட்டமிழக்காமல் பன்னிரண்டு ஓட்டங்கள் பதிமூன்று பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் அடங்கலாக, அதே போன்று நூர் ஹசன் பன்னிரண்டு ஓட்டங்கள் ஆறு பந்துகளுக்கு பன்னிரண்டு ஓட்டங்கள் என்பதாக பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இதில் இரண்டு நான்கு நான்கு ஓட்டங்களும் உள்ளடங்கும். மொத்தமாக பங்களாதேஷ் அணி நூத்தி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஐந்து விக்கெட்டுகளிலிருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஆப்கானிஸ்தானின் பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஃபசுல்லா ஃபரூக் நான்கு ஓவர் பந்து வீசி முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு விக்கெட்டுகளில் அஸ்மத்துல்லா உமர்சாய் மூன்று ஓவர் பந்து வீசி பத்தொன்பது ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். அதே போன்று ரஷித் கான் நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். நூர் அஹ்மத் இரண்டு நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து தலா இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார்கள். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஆப்கானிஸ்தான் அணியினர் இந்த போட்டியிலே வெற்றி பெறுவார்கள். அதாவது ஆப்கானிஸ்தான் ஏசிய கிண்ண டி டுவெண்டி வரலாற்றிலே நூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட ஓட்டங்களை சேஸ் செய்து வெற்றி கொண்டது கிடையாது. எனவே இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் வெற்றி பெறும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஜனித்தினுடைய அந்த ஆட்டம் இழக்கு, ரன் அவுட் முறையிலான அந்த ஆட்டம் இழப்பு போட்டியினை அப்படியே பிரட்டி போட்டு விட்டது. அதே போன்று அஸ்மத்துல்லா உமர்சாயினுடைய அந்த பிடியெடுப்பும் அருமையான ஒரு பிடியெடுத்திருந்தார் பங்களாதேஷ் அணியினுடைய வீரர். அதற்படி அதன் அதன் அடிப்படையிலையும் இந்த போட்டி அப்படியே ஆப்கானிஸ்தான் இருந்து பங்களாதேஷ் அணிக்கு முழுமையாக இந்த போட்டி மாற்றப்பட்டிருந்தது. ஒரு புறங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆப்கானிஸ்தான் அணியை பொறுத்தவரையிலே அத்தல் சதகுத்துல்லா அத்தல் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இருந்து வெளியேறியிருந்தார். ரஹமத்துல்லா குர்பாஸ் முப்பத்தொரு பந்துகளுக்கு முப்பத்தைந்து ஓட்டங்கள், இரண்டு நான்கு ஓட்டம், இரண்டு ஆறு ஓட்டம் மடங்களாக வளமையாக நாங்கள் டி டுவெண்டி ஃபார்மேட்டில் பார்க்கக்கூடிய ரஹமத்துல்லா குர்பாஸ் அல்ல இம்முறை இந்த போட்டியில் ஃபோமுக்கு வருவார் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் அவர் முப்பத்தைந்து ஓட்டத்தோடு ஆட்டம் இருந்து வெளியேறியிருந்தார். இப்ராஹிம் சந்திரான் ஐந்து ஓட்டங்கள், குல்பதீன் நைப் பதினாறு, முகமது நபி பதினைந்து, அஸ்மத்துல்லா உமர்சாய் பதினாறு பந்துகளுக்கு முப்பது ஓட்டங்கள், இதிலே ஒரு முப்பது ஓட்டங்கள், இதிலே மூன்று ஆறு ஓட்டம், ஒரு ஆறு ஒரு நான்கு ஓட்டம் அடங்கலாக. குறிப்பாக இந்த மூன்று ஆறு ஓட்டத்திலே இரண்டு ஆறு ஓட்டத்தினை அடித்திருப்பார். தஸ்கினுடைய பந்து வீச்சிலே அடித்திருப்பார். தஸ்கினுடைய பந்திற்கு ஆறு ஓட்டமாக மாற்றியிருந்தார். அடுத்த பந்து நான்கு, அடுத்த பந்து ஆறு ஓட்டமாக மாற்றி அடுத்த பந்தை அடிக்கும் பொழுதுதான் அந்த பந்து தஸ்கின் ஒரு சுழல் பந்து போன்று அப்படியே சுத்தி விட்டார் அந்த பந்தினை. எனவே கட்டர் போல் போன்று மாற்றி விட்டார். அந்த பந்து அப்படியே உயர்ந்து விட்டது, பிடியெடுப்பில் மாட்டிக்கொண்டார். இதன் போதுதான் ஆப்கானிஸ்தான் அணியிடம் இருந்த அந்த போட்டி அப்படியே முழுமையாக மாறிக்கொண்டிருந்தது. பங்களாதேஷ் அணி வெற்றி பெறுவதற்காக வேண்டி அணியினுடைய தலைவர் ரஷித் கான் இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினோரு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம், ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக மொத்தமாக ஆப்கானிஸ்தான் அணி நூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளும் இழந்திருந்தார்கள். இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் பங்களாதேஷ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பங்களாதேஷ் அணியினர் இன்றைய தினம் ஆறு பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியிருந்தார்கள். இதிலே நாலு சுழல் பந்து வீச்சாளர்கள் என்பது மிக முக்கியமான ஒரு இடமாக இருந்தது. நசும் அகமது நான்கு பந்து பதினோரு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். நசும் அகமது மிகச்சிறந்த ஒரு இடதுகை சுழல் பந்து வீச்சாளர். தஸ்கின் அகமது நான்கு பந்து முப்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட், முஸ்தபிசுர் ரஹீம் நான்கு ஒரு பந்து வீசி இருபத்தி எட்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ரஷீத் ஹுசைன் இரு நான்கு ஒரு பந்து வீசி பதினெட்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அருமையான ஒரு பந்து வீச்சு பிரதி ரஷீத் ஹுசைனுடைய பந்து வீச்சு. அவருடைய பந்திலே எந்த விதமான ஒரு ஆறு ஓட்டமோ ஒயிட் பந்துகளோ நான்கு ஓட்டங்களோ பெறப்படவில்லை என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. பங்களாதேஷ் அணியினர் ஆப்கானிஸ்தான் அணியினர் எட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதன் பிற்பாடு அப்பாடா நாங்களும் சூப்பர் போர் சுற்றுக்கு இந்த குரூப்ல தகுதி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதாக பங்களாதேஷ் அணியும் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றனர். அடுத்த போட்டி இந்த குரூப்பினுடைய இறுதிப் போட்டி இலங்கை வெர்சஸ் ஆப்கானிஸ்தான் அணிகளான போட்டி வருகின்ற பத்து பதினெட்டாம் தேதி, அதாவது நாளைய தினம் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி தான் இந்த குரூப்பினுடைய தலையெழுத்தை மாற்ற இருக்கின்றது. அது எப்படி, அது ஏன், குறிப்பாக இலங்கை அணி கூட வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இது சம்பந்தமாகவெல்லாம் நாங்கள் வேறொரு காணொலியிலே நாங்கள் நாளைய தினம் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற மற்றும் ஒரு போட்டி அருமையான ஒரு போட்டி, குறிப்பாக குரூப் ஏயினுடைய போட்டி. இந்த போட்டியிலே எந்த அணி வெற்றி பெறுகின்றார்களோ அந்த அணி இரண்டாவது அணியாக சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெற இருக்கின்றது. அதுதான் யுஏஇ. அதே போன்று பாகிஸ்தான் அணிக்களான ஒரு போட்டி. இரண்டு அணிகளும் சளைத்த அணி கிடையாது. குறிப்பாக பாகிஸ்தான் அணி அண்மை காலமாக ஒரு லோவிலே தான் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே தான் பல அழுத்தங்கள் காரணமாக மிக ஒரு மோசமான துடுப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய பாகிஸ்தான் அணியினை யுஏஇ அணி வீழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏற்கனவே யுஏஇயில் வைத்து இடம்பெற்ற அந்த மூன்று முக்கோண தொடரின் போது யுஏஇ அணி பாகிஸ்தான் அணியினை வீழ்த்தி இருந்தார்கள் என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டி கூட சுவாரஸ்யமுக்கு பஞ்சம் இல்லாத ஒரு போட்டி. காரணம், எந்த அணி வெற்றி பெறுகிறதோ வரலாற்றில் முதல் தடவையாக, ஏசிய கிண்ண வரலாற்றில் முதல் தடவையாக சூப்பர் போர், அது குறிப்பாக அரையிறுதி போட்டிக்கு செல்லுகின்ற அணியாக யுஏஇ மாறப்போகின்றதா அப்படி இல்லை என்று சொன்னால் பாகிஸ்தான் அரை பாகிஸ்தான் அணி சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெற இருக்கின்றதா பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்று செல்லும் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.